Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அன்பு இறை மக்களே, இந்த வகுப்பிற்கு முன்னால் நம்மையே கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அனைவரும் இணைந்து செபிப்போம்.
இறை மக்களே, இந்த வகுப்பிற்கு முன்னால் நம்மை கடவுளுக்கு ஒப்புக் கொடுத்து அனைவரும் இணைந்து செபிப்போம்.
எங்களை நேசித்து வழி நடத்துகின்ற பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்களை நேசித்து வழி நடத்துகின்ற பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உம்முடைய இறை வசனத்தை கேட்பதற்கும் தியானிப்பதற்கும் படிப்பதற்கும் தந்த வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உம்முடைய இறை வசனத்தை கேட்பதற்கும் தியானிப்பதற்கும் படிப்பதற்கும் வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, இதோ இந்த வகுப்பை உமது திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆண்டவரே, இதோ இந்த வகுப்பை உமது திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பியருளும், நீதாமே வழிகாட்டியருளும், தூய ஆவியினுடைய அபிஷேகத்தை எங்களுக்கு தாரும்.
உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பியருளும், நீதாமே வழிகாட்டியருளும், தூய ஆவியினுடைய அபிஷேகத்தை எங்களுக்கு தாரும்.
இதோ இந்த வகுப்பை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த வகுப்பை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
எல்லா மக்களுக்கும் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும்.
எல்லா மக்களுக்கும் ஞானத்தை அறிவையும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும்.
எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணமாக்கி செபிக்கிறோம்.
எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணமாக்கி செபிக்கிறோம்.
எங்கள் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமீன்.
எங்கள் ஜெபங்களும் பரலோக பிதாவே.
Amen.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அன்பானவர்களே, கடந்த வகுப்பிலே
அன்பானவர்களே, கடந்த வகுப்பிலே
பல்வேறு கருத்துக்களை நாம் சிந்தித்தோம்.
பல்வேறு கருத்துக்களை நாம் சிந்தித்தோம்.
நாம் எல்லோரும் உப்பாக ஒளியாக இருக்க வேண்டும் என்றும்,
நாம் எல்லோரும் ஒளியாக இருக்க வேண்டும் என்றும்,
திருச்சட்டத்தையோ இறைவாக்கு நூல்களையோ நான் ஒழிக்க வரவில்லை, மாறாக அவற்றை நிறைவேற்ற வந்தேன் என்பதை பார்த்தோம்.
திருச்சட்டத்தையோ இறைவாக்கு நூல்களையோ நான் ஒழிக்க வரவில்லை, மாறாக அவற்றை நிறைவேற்ற வந்தேன் என்பதை பார்த்தோம்.
இன்னும் விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் இறை வார்த்தை ஒழியவே ஒழியாது என்று இறை வார்த்தையினுடைய நிலைப்பு தன்மையை பார்த்தோம்.
மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் இறை வார்த்தை ஒழியவே ஒழியாது என்று இறை வார்த்தையினுடைய நிலைப்பு தன்மையை பார்த்தோம்.
கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே என்ற சட்டங்களை பார்த்தோம்.
கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே என்ற சட்டங்களை பார்த்தோம்.
அதனுடைய உண்மையான பொருள், உள்ளார்ந்த அந்த கருத்தை ஆண்டவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதையும் நாம் சிந்தித்தோம்.
அதனுடைய உண்மையான பொருள், உள்ளார்ந்த அந்த கருத்தை ஆண்டவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதையும் நாம் சிந்தித்தோம்.
இந்த வகுப்பிலே அதோடு இணைத்து
இந்த வகுப்பிலே அதோடு இணைத்து
நம்முடைய வாழ்வில் உறவு வாழ்விலே எப்படி இருக்க வேண்டும், நிலையான உடன்படிக்கையை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று முப்பத்தி ஒன்றாவது இறைவார்த்தை, அதாவது ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறைவார்த்தை வழியாக ஆண்டவர் எடுத்து காட்டுகின்றார்.
நம்முடைய வாழ்வில் உறவு வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும், நிலையான உடன்படிக்கையை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று ஒன்றாவது இறைவார்த்தை, அதாவது ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறைவார்த்தை வழியாக ஆண்டவர் எடுத்துக்காட்டுகிறார்.
வாசிப்போம்.
வாசி.
தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும்
தன் மனைவியை விலக்கி விடுகிறவர் எவரும்
மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும்
மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும்
என கூறப்பட்டிருக்கிறது.
என கூறப்பட்டிருக்கிறது.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எவரும்
எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி
தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி
வேறு எந்த காரணத்திற்காகவும்
வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக் கூடாது.
விலக்கிவிடக்கூடாது.
அன்பானவர்களே, பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக் கூடாது என்று பழைய ஏற்பாடு புத்தகத்தினுடைய சட்டத்தை ஆண்டவர் மத்தேயு நற்செய்தியாளர் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். இது எதனை குறிக்கிறது என்றால் நிலையான உடன்படிக்கையை குறிக்கிறது. ஆண்டவர் நிலையான உடன்படிக்கையை கடைபிடிக்கக்கூடியவர். நான் உங்களுக்கு கடவுளாக இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாக இருப்பீர்கள். அந்த உடன்படிக்கை கடவுள் இன்று வரை கடைபிடித்து வருகிறார். அதே போல மணவாளனாகிய கிறிஸ்து மணவாட்டி ஆகிய திருச்சபையை அன்பு செய்வதற்காக தன்னுடைய உயிரையே இரத்தத்தையே கொடுத்து இரத்தத்தாலான உடன்படிக்கையை செய்து கொள்ளுகிறார். இந்த உடன்படிக்கை என்றும் நிலைத்திருக்கிறது. அதே போல கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் மிகுந்த பாசத்தோடு அன்பு செய்ய வேண்டும், பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய உறவு ஒருபோதும் பிரிக்கப்படக்கூடாது. அவர்கள் என்றும் நிலையாக குடும்பமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் ஆசை ஆசைப்படுகின்றார். இந்த உலகத்திலே பார்க்கும்போது இன்று அதிக மனமுறிவுகள் ஏற்படுகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக குடும்பத்தை பிரித்து வைக்கிறார்கள். பிரிந்து செல்லக்கூடிய குடும்பங்கள் என்று அதிகரித்து கொண்டே வருகிறது. இவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் சொல்கிறார், நான் செய்த உடன்படிக்கை போல என்றும் நிலைத்திருக்க வேண்டும். லத்தீன் வழிபாட்டு முறையிலே ஜெபத்திலே, திருமண ஜெபத்திலே இவ்வாறு ஜெபிப்பதுண்டு. இன்பத்திலும் துன்பத்திலும் நலத்திலும் நோயிலும் எல்லா நிலையிலும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து மதித்து மன்னித்து வாழ இறைவா அருள் புரியும் என்று ஜெபிக்கின்ற ஜெபம் உண்டு. துன்பம் வந்தாலும் வேதனை வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் அவர்கள் ஒருபோதும் பிரியக்கூடாது. அவர்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் ஆறத் தழுவிக்கொண்டு குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya. மணவாளனாகிய கிறிஸ்து மணவாட்டியாகிய திருச்சபையை எவ்வாறு அன்பு செய்தாரோ அதை போல கணவன் மனைவி உறவு இருக்க வேண்டும் என்று நற்செய்தியாளர் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். இந்த நற்செய்தியாளர் எடுத்து காட்டுவதை போன்று நம்முடைய குடும்பங்களிலே ஒற்றுமையாக ஒரே உணர்வோடு வாழ வேண்டும். மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இப்படி நல்வாழ்வு வாழ்ந்து இல்லறத்தை நல்லறமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் இதன் வழியாக எடுத்து காட்டுகின்றார். எனவே ஆண்டவர் ஆறாவது கட்டளையை மறைமுகமாக இங்கு வெளிப்படுத்துகின்றார். விபச்சாரம் செய்யாதே என்று சொல்லக்கூடிய கட்டளையை தொடர்ந்து இந்த கட்டளையை நமக்கு தருகின்றார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலே குடும்பமாக ஏற்பட்டிருப்பவர்கள் உறுதியாக பிரமாணிக்கமாக இருப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, அடுத்ததாக உண்மை தன்மையை பற்றி சொல்லப்படுகிறது.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
வாசிப்போம். இறை வார்த்தை முப்பத்தி மூன்றாவது வார்த்தை.
ஆகவே நீங்கள் பேசும்போது,
ஆகவே நீங்கள் பேசும்போது
ஆமென்றால் ஆம் எனவும்,
ஆம் என்றால் ஆம் எனவும்,
இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள்.
இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். அன்பானவர்களே, ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, அவ்வளவுதான். அதற்கு மேல் வருவது பொய். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே உண்மை தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். சிந்தித்து பார்ப்போம், ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே பல வேளைகளிலே உண்மை இல்லாமல் இருக்கிறோம்? அந்த இடத்தில் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக பொய்களை ஏறெடுக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நீ பேசும்போது ஆம் என்றால் ஆம் என்று இருக்கட்டும், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும் என்று ஆணித்தரமாக சொல்லுகிறார். நீங்கள் உண்மைத்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். நேர்மை, உண்மை இவை இருக்கும் இடத்தில் சத்தியம், உண்மை நிலை கொள்கிறது. நேர்மை, உண்மை இவை இருக்கும் இடத்திலேயே பொய் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. எனவே உண்மைத்தன்மை நமக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது. எப்போதும் உண்மை பேசுகிறவர்களுக்கு ஆணையிட வேண்டிய தேவையில்லை. நம்முடைய வழக்கத்திலே சொல்வார்கள், கோயில் சத்தியமா, கடவுள் சத்தியமா, பெற்றோர்கள் சத்தியமா என்று பெயர்களை சொல்லி ஆணையிடுவது வழக்கம். ஏன் ஆணையிட வேண்டும்? எப்போதும் உண்மையே பேசிக் கொண்டிருந்தால் இந்த ஆணையிட வேண்டிய தேவையில்லை. ஆனால் எப்போதும் பொய் பேசிவிட்டு எப்போதாவது உண்மையை தெளிவுபடுத்துவதற்காக ஆணையிடுகிறார்கள். எனவே தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஆணையிட வேண்டிய தேவையில்லை, நீங்கள் சொல்வது உண்மை என்று நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் உண்மையை உண்மையாக சொல்லுங்கள், பொய்யை கூறாதீர்கள் என்பதை ஆண்டவர் இதன் வழியாக எடுத்து காட்டுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே உண்மைத்தன்மை இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நற்செய்தியாளர் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க, இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே பழி வாங்கக்கூடிய தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
பல வேளையிலே எனக்கு எதிராக தவறு செய்தவர்களை நான் பழி வாங்கியே தீருவேன் என்று சொல்லி வாழுகின்றவர்களுக்கு ஆண்டவர் ஒரு செய்தியை தருகின்றார். பழைய ஏற்பாடு புத்தகத்திலே ஒரு சட்டம் இருந்தது. அதை இங்கு மத்தேயு நற்செய்தியாளர் எடுத்து காட்டுகின்றார். வாசிப்போம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
கண்ணுக்கு கண்,
கண்ணுக்கு கண்,
பல்லுக்கு பல் என்று
பல்லுக்கு பல் என்று
கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
கூறப்பட்டிருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம்.
தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், மாறாக உங்களை வலக்கன்னத்தில்
மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு
அறைபவருக்கு மறை மறுகன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள்.
மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் அழகாக எடுத்து காட்டுகின்றார். பழைய ஏற்பாடு புத்தகத்திலே அல்லது பழைய இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சட்டம் இருந்தது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். அதாவது ஒருவர் கண்ணை எடுத்தால் அவருடைய கண்ணையும் எடுக்க வேண்டும், பல்லை எடுத்தால் அவருடைய பல்லையும் எடுக்க வேண்டும். எதை செய்கிறாரோ அதையே செய்து நீதியாக செயல்பட வேண்டும் என்று ஒரு சட்டம் இருந்தது. அதாவது தண்டனை பெறுகிறவர், தண்டனை அதாவது பாதிக்கப்பட்ட மகன் மகள் எவ்வாறு அந்த வேதனை அனுபவித்தாரோ அதை போல அவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்த காலகட்டம். எனவேதான் இந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி எடுத்து காட்டப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இங்கு வந்து நமக்கு கற்றுத் தருகிறார்.
ஆண்டவர் இங்கு வந்து நமக்கு கற்றுத் தருகிறார்.
இது ஒரு வழக்கு, ஒரு சொல்லாடல், இது ஒரு யூசேஜ்.
இது ஒரு வழக்கு, ஒரு சொல்லாடல், ஒரு யூசேஜ்.
இந்த வார்த்தை எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால், இஸ்ரேல் மக்களுக்கு நீதியாக தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக.
இந்த வார்த்தை எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால், இஸ்ரவேல் மக்களுக்கு நீதியாக தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக.
ஆனால் இதை மாற்றி இது முற்றிலுமாக தவறு.
ஆனால் இதை மாற்றி இது முற்றிலுமாக தவறு.
அதை நீங்கள் புரிந்து கொண்ட விதம் வித்தியாசமானது.
அதை நீங்கள் புரிந்து கொண்ட விதம் வித்தியாசமானது.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவர் உங்களுடைய வலக்கன்னத்தில் அறைந்தால் அவருக்கு இடக்கன்னத்தை காட்டுங்கள்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவர் உங்களுடைய வலக்கன்னத்தில் அறைந்தால் அவருக்கு இடக்கன்னத்தை காட்டுங்கள்.
அதாவது வலக்கன்னத்தில் ஒருவர் நேராக நின்று அறைவது இயலாது.
அதாவது வலக்கன்னத்தில் ஒருவர் நேராக நின்று அறைவது இயலாது.
எனவே புறம் கை வைத்துதான் அறைய முடியும்.
எனவே புறம் கை வைத்துதான் அறைய முடியும்.
இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையிலே, யூதர்களுடைய வாழ்க்கையிலே புறம் கை வைத்து அடிப்பது அல்லது அறைவது மிகவும் கீழ்த்தரமான ஒன்று என்பதை அவர்கள் நம்பியிருந்தார்கள்.
இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே, யூதர்களுடைய வாழ்க்கையிலே புறம் கை வைத்து அடிப்பது அல்லது அறைவது மிகவும் கீழ்த்தரமான ஒன்று என்பதை அவர்கள் நம்பியிருந்தார்கள்.
இந்த இடத்தில்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தை காட்ட வேண்டும் என்றால் நீங்கள் மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த இடத்தில் தான் புரிந்து கொள்ள வேண்டும், வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தை காட்ட வேண்டும் என்றால் நீங்கள் மன்னித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
நீங்கள் எப்போதும் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
நீங்கள் எப்போதும் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
உங்களை துன்புறுத்துபவரை நீங்கள் ஆசி கூறி செபியுங்கள்.
உங்களை துன்புறுத்துபவரை ஆசி கூறி செபியுங்கள்.
அவர்களை சபிக்க வேண்டாம், அவர்களை உதறி தள்ள வேண்டாம் என்பதை ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகின்றார்.
அவர்களை சபிக்க வேண்டாம், அவர்களை உதறி தள்ள வேண்டாம் என்பதை ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகிறார்.
எனவே பகைவர்களையும் அன்பு செய்யக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர் நமக்கு உருவாக வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார்.
எனவே பகைவர்களையும் அன்பு செய்யக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர் நமக்கு உருவாக வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார்.
இது கிறிஸ்தவத்தில் நீடித்த பொறுமை உருவாக வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகிறார்.
இது கிறிஸ்தவத்தில் நீடித்த பொறுமை உருவாக வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகிறார்.
நம்முடைய வாழ்க்கையிலே நீதியை நேர்மையை கடைபிடிக்கும் போது உண்மையிலே பொறுமையுடையவர்களாக நேர்மையுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இதன் வழியாக சுட்டி காட்டுகின்றார்.
நம்முடைய வாழ்க்கையிலே நீதியை நேர்மையை கடைபிடிக்கும் போது உண்மையிலே பொறுமையுடையவர்களாக நேர்மையுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இதன் வழியாக சுட்டி காட்டுகின்றார்.
எனவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பிறரை மன்னித்து வாழ்வோம்.
எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பிறரை மன்னித்து வாழ்வோம்.
பழிவாங்கும் தன்மையோடு வாழாதீர்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு வாழ வேண்டும்.
பழிவாங்கும் தன்மையோடு வாழாதீர்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு வாழ வேண்டும்.
திருக்குறளிலே அழகாக ஒரு குறள் இவ்வாறு சொல்லுகிறது: தீயினால் தீயை ஒழிக்கலாம், தீயினால் தீ ஒழியாது நன்றால் ஒழியும்.
திருக்குறளிலே அழகாக குறள் இவ்வாறு சொல்லுகிறது, தீயினால் தீ ஒழிக்கலாம், தீயினால் தீ ஒழியாது நன்றால் ஒழியும்.
அதாவது தீமையை தீமையால் ஒழிக்க முடியாது, அதை நன்மையால் மட்டுமே ஒழிக்க முடியும்.
அதாவது தீமையை தீமையால் ஒழிக்க முடியாது, அதை நன்மையால் மட்டுமே ஒழிக்க முடியும்.
எனவே தீமையை தீமையால் அல்ல, நன்மை செய்வதன் வழியாக அதை ஒழித்து விடலாம்.
எனவே தீமையை தீமையால் அல்ல, நன்மை செய்வதன் வழியாக அதை ஒழித்து விடலாம்.
தீமை செய்பவருக்கு எதிராக நன்மை செய்யும் போது அந்த தீமை அப்படியே நின்று விடுகிறது.
தீமை செய்வதற்கு எதிராக நன்மை செய்யும் போது அந்த தீமை அப்படியே நின்று விடுகிறது.
எனவே தீமை செய்பவருக்கு எதிராக நன்மை செய்வதற்காக ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை விடுக்கின்றார்.
எனவே தீமை செய்பவருக்கு எதிராக நன்மை செய்வதற்காக ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை விடுக்கின்றார்.
இன்னும் பார்க்கும்போது நம்முடைய பகைவனை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகின்றார். வாசிப்போம். நாற்பத்தி மூன்றாவது ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம்.
உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக.
உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூறுவாயாக.
பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக.
பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக
என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள்.
உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள்.
உங்களை துன்புறுத்துவோருக்கு இறைவனிடம் வேண்டுங்கள்.
உங்களை துன்புறுத்தோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
பகைவனிடம் அன்பாயிருப்பது என்பது நல்லொழுக்கத்தினுடைய உச்சகட்டம். நல்லொழுக்கத்தினுடைய உச்சகட்டம் தான் நாம் அன்பாயிருப்பது, பகைவனிடம் அன்பாயிருப்பது. நிபந்தனையற்ற அன்பை காட்டுகின்ற கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகிறார், தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறு எவரிடமும் இல்லை என்று சொல்லி அந்த நிபந்தனையற்ற அன்பை வெளிக்காட்டுகிறார். எதிரிகளை அன்பு செய்கின்ற ஆண்டவர், தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை நேசிக்கின்ற ஆண்டவர், தன்னுடைய வாழ்க்கையில துன்பங்களை வேதனைகளை தந்தவர்களை அன்பு செய்கின்ற ஆண்டவர், சிலுவையிலே அறைந்த நண்பர்களாக சிலுவையிலே அறைந்த மக்களை நண்பர்களாக பார்த்த அன்பு ஆண்டவர். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று பகைவர்களை மன்னித்த ஆண்டவர் இன்று நமக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுத் தருகிறார். நீங்களும் பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும், நீங்களும் பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதை இங்கு எடுத்து காட்டுகிறார். இது மக்களுடைய ஒரு உணர்வு. வெறுப்பு கொள்வாயாக என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறும்போது ஒரு உள்ளார்ந்த இதய அன்பை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். எனவே அந்த அன்பினுடைய எல்லையை நாம் கடந்து செல்லுகின்றோம். எனவே கிறிஸ்து காட்டிய அன்பை நாமும் காட்டுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த வார்த்தையிலே கடவுள் அன்பாயிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. ஒன்று யோவான் நான்கு எட்டிலே இவ்வாறு சொல்லப்படுகிறது.
இயேசு அன்பாயிருக்கிறார், கடவுள் அன்பாயிருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது.
இயேசு அன்பாயிருக்கிறார், கடவுள் அன்பாயிருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது.
துன்புறுத்துவோருக்காக ஜெபிக்கின்ற ஆண்டவரை பார்க்கிறோம்.
துன்புறுத்துவோருக்காக ஜெபிக்கின்ற ஆண்டவரை பார்க்கிறோம்.
எனவே அன்பினுடைய எல்லை மாறி போகிறது.
எனவே அன்பினுடைய எல்லை மாறி போகிறது.
அன்பு திருச்சட்டத்தினுடைய நிறைவாக இருக்கிறது.
அன்பு திருச்சட்டத்தினுடைய நிறைவாக இருக்கிறது.
நாம் முதலில் பார்த்தோம் கடந்த வகுப்பிலே, திருச்சட்டத்தினுடைய நிறைவை அடைவதற்காக, தருவதற்காக ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கின்றார்.
நாம் முதலில் பார்த்தோம் கடந்த வகுப்பிலே, திருச்சட்டத்தினுடைய நிறைவை அடைவதற்காக, தருவதற்காக ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கின்றார்.
அப்படி என்றால் இங்கும் அந்த அன்பினுடைய எல்லையை நமக்கு கற்றுத்தருகின்றார்.
அப்படி என்றால் இங்கும் அந்த அன்பினுடைய எல்லையை நமக்கு கற்றுத் தருகின்றார்.
இந்த அன்புதான் கிறிஸ்தவத்தினுடைய முழுமை என்பதை இந்த நற்செய்தியாளர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார்.
இந்த அன்புதான் கிறிஸ்தவத்தினுடைய முழுமை என்பதை நற்செய்தியாளர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார்.
எனவே நாம் செபிப்போம்.
எனவே நாம் செபிப்போம்.
இந்த இறைவனுடைய பிரசன்னத்தில் வீற்றிருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையை உணர்ந்து கொண்டு வாழ்வதற்காக ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார்.
இந்த இறைவனுடைய பிரசன்னத்தில் வீற்றிருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையை உணர்ந்து கொண்டு வாழ்வதற்காக ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார்.
ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை மன்னிப்பதற்காக அழைக்கின்றார்.
ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை மன்னிப்பதற்காக அழைக்கின்றார்.
குடும்ப வாழ்விலே மனமுறிவு என்பது ஒருபோதும் நிகழக்கூடாது.
குடும்ப வாழ்விலே மனமுறிவு என்பது ஒருபோதும் நிகழக்கூடாது.
இன்டிசோலபிள் என்று சொல்வார்கள், இன்செப்பரபிள் என்று சொல்வார்கள்.
இன்டிசோலபிள் என்று சொல்வார்கள், இன்செப்பரபிள் என்று சொல்வார்கள்.
அந்த திருமணம் ஒருபோதும் முறிக்கப்படக்கூடாது.
இந்த திருமணம் ஒருபோதும் முறிக்கப்படக்கூடாது.
கடவுள் நடுநாயகராக அவர்களுடைய மத்தியில் இருக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக மத்தேயு நற்செய்தியாளர் எடுத்து காட்டுகின்றார்.
கடவுள் நடுநாயகராக அவர்களுடைய மத்தியில் இருக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக மத்தேயு நற்செய்தியாளர் எடுத்து காட்டுகின்றார்.
பொய் சாட்சி சொல்லாமல் ஆமென்றால் ஆமென்றும் இல்லை என்றால் இல்லை என்று நம்முடைய வார்த்தைகள் இருக்கட்டும்.
பொய் சாட்சி சொல்லாமல் ஆமென்றால் ஆமென்றும், இல்லை என்றால் இல்லை என்று நம்முடைய வார்த்தைகள் இருக்கட்டும்.
நேர்மை, உண்மை ஆகியவற்றை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம்.
நேர்மை, உண்மை ஆகியவற்றை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம்.
பழிவாங்கும் தன்மையை மாற்றிக்கொள்வோம்.
பழிவாங்கும் தன்மையை மாற்றிக்கொள்வோம்.
பகைவரிடம் அன்பாயிருந்து எல்லோரையும் நேசிப்போம்.
பகைவரிடம் அன்பாயிருந்து எல்லோரையும் நேசிப்போம்.
அவ்வாறு தூய மனிதர்களாக மாற இந்த வகுப்பு நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும்.
அவ்வாறு தூய மனிதர்களாக மாற இந்த வகுப்பு நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும்.
எனவே நாம் எல்லோரும் இறைவனுடைய முன்னிலையிலே நம்மை அர்ப்பணித்து செபிப்போம்.
எனவே நாம் எல்லோரும் இறைவனுடைய முன்னிலையில் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம்.
இறை ஆசீர் வேண்டி தொடர்ந்து செபிப்போம்.
இறை ஆசீர் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம்.
எல்லோரும் கண்களை அடைத்துக் கொள்வோம்.
எல்லோரும் கண்களை அடைத்துக் கொள்வோம்.
இறை ஆசீருக்காக மன்றாடுவோம்.
இறை ஆசீருக்காக மன்றாடுவோம்.
அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் தந்திருக்கின்ற எல்லா அருள்வரங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம்.
அன்பு பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையில் நீர் தந்திருக்கின்ற எல்லா அருள்வரங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம்.
இறைவா, நீர் கற்றுத்தருகின்ற நல்ல பாடங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இறைவா, நீர் கற்றுத் தருகின்ற நல்ல பாடங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
கிறிஸ்தவ விழுமியங்களை எங்களுடைய குடும்பத்திலும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பணித்தளங்களிலும் நாங்கள் செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் பறைசாற்றக்கூடியவர்களாக மாறுவதற்கு எங்களுக்கு அருள் தாரும்.
கிறிஸ்தவ விழுமியங்கள் எங்களுடைய குடும்பத்தில், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், பணித்தளங்களிலும், நாங்கள் செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் பறைசாற்றக்கூடியவர்களாக மாறுவதற்கு எங்களுக்கு அருள் தாரும்.
ஆண்டவரே, நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து எங்கள் பகைவர்களை நேசித்து அன்பினுடைய உச்சகட்டத்தை அடையவும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு வாழவும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கவும் எங்களுக்கு வரந்தாரும்.
ஆண்டவரே, நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து எங்கள் பகைவர்களை நேசித்து அன்பினுடைய உச்சகட்டத்தை அடையவும், ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு வாழவும், உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கவும் வரந்தாரும்.
அதற்காக செபிக்கிறோம்.
அதற்காக ஜெபிக்கிறோம்.
எங்கள் ஒவ்வொருவரை அர்ப்பணமாக்குகிறோம்.
எங்கள் ஒவ்வொருவரை அர்ப்பணமாக்குகிறோம்.
எங்கள் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென்.
ஜெபங்களும் பரலோக பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே
தந்தை, தூய பேராலே.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.